பொதுவாக ஒரு பெரிய ஆள்கிட்ட போய் நம்ம கஷ்டங்களையெல்லாம் சொல்லி ஏதாவது உதவி கேட்கலாம்னு போனால் நிறைய பேர் பார்க்கவே மாட்டாங்க. அப்படியே பார்த்தாலும் நம்ம கதையை பொறுமையாக கேட்க மாட்டாங்க. சரி, ஒருவேளை ஆர்வமாக கேட்டாலும் நாம் எதிர்பார்த்தது கிடைக்குமான்னா அது சந்தேகம்தான். ஆனால் நீங்கள் திருச்செந்தூருக்கு போய் செந்திலாண்டவரை பார்த்தீங்கன்னா உங்கள் கவலையெல்லாம் அவர்கிட்ட சொல்லலாம். நாம் ஒரு பெரிய துன்பத்தில் இருக்கும்போது நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நாம் சொல்கிறதெல்லாம் கேட்க ஒருத்தர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, மனம் விட்டு சொல்லும் போதே பாதி நிம்மதி கிடைச்சிரும். அதுக்கும் தீர்வும் கிடைச்சிட்டுன்னா இதை விட பெரிய வரம் வேற என்ன வேணும்? அதுலேயும் நம்ம செந்திலாண்டவர் அருள் புரியும் அழகு இருக்கே, அப்பப்பா நம்ம பிரச்சனையெல்லாம் பொறுமையாக உட்கார்ந்து கேட்டு கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொல்லி தன்னுடைய வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வழிபாட்டை ஏற்றுக்கிட்டு நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் நம்ம மனம் நிறையும்படியாக கொடுக்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? இதைத்தான் ஆர்வலர் ஏத்த அமர்ந்து இனிதொழுகி காதலின் உவந்து வரங்கொடுத்தன்றேன்னு நமக்கு தெரிவிக்கிறார். இதை அமர்ந்து இனிது ஒழுகி ஆர்வலர் ஏத்த காதலின் உவந்து வரங்கொடுத்தன்றேன்னு மாத்தி பொருள் கொண்டா நல்லா புரியுது. நக்கீரர் அருளி செய்த திருமுருகாற்றுப்படையிலிருந்து திருச்சீரலைவாய் என்னும் திருச்செந்தூர் சிறப்பு.